பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஆன்மீக பாதையில் உங்களுடன் நான் இளங்கோ. இறைவனுடைய திருவருளாலே எல்லாரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்பி இந்த வீடியோக்குள்ளே போகிறோம். இந்த வீடியோ எனக்கு ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு போடுற ஒரு வீடியோ. நேற்றைக்கு தேதி பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இன்றைக்கி தேதி பதிமூணு, ஒரு நாள் கழிச்சு. நேற்றைக்கு அகமதாபாத்திலிருந்து கிளம்பிய அந்த போயிங் விமானம் ஐந்து நிமிடங்களிலேயே தரையிலே விழுந்து எண்ணற்ற உயிர் சேதம். கிட்டத்தட்ட இரநூற்றி நாற்பத்தோரு பேர் அதில் பயணம் செய்த பயணம் செய்தவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். எல்லாம் பெண்கள், குழந்தைகள், வெளிநாட்டைச் சேர்ந்தவர்கள், எத்தனை விதமான மனிதர்கள். அஞ்சு நிமிஷம் அவருடைய உயிரெல்லாம் இழந்து உறவினர்கள் பரிதவித்து அஞ்சு நிமிடங்களில் காட்சி மாறுகிறது. அஞ்சு நிமிடங்களுக்கு முன்னாடி அவங்களுக்கு எப்படி ஒரு சென்ட் ஆஃப் இருந்திருக்கும், எவ்வளோ சந்தோஷமாக சொந்தக்காரங்கெல்லாம் கட்டி அணைச்சி போயிட்டு வரோம் போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு போய் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அந்த பிளேன் கீழே விழுந்து அத்தனை உயிர்களும் சும்மா இறந்து போகலைங்க, பரிதவிச்சு இறந்துருக்கிறாங்க. அதுதான் வேதனை, வேதனைக்குரிய விஷயம் அதுதான். நம்மெல்லாம் ஆன்மீகத்தில் இருக்கிறோம். யார்கிட்ட சொல்கிறது, யார்கிட்ட கேட்க முடியும்? இறைவன்கிட்ட தான் கேட்க முடியும். அதை பார்க்கின்ற பொழுது எனக்கு மனதில் மிகப்பெரிய வலி, வேதனை. நேற்றைக்கெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது, வேதனையாக இருந்தது. அந்த வேதனையை, அந்த மனதின் வலியை தமிழின் வரிகளில் இறக்கி வைத்திருக்கிறேன். அதைத்தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த வேதனையில் நீங்களும் பங்கெடுப்பீர்களே ஆனால் இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு ஒரு வினாடி அந்த மரணித்து போன உயிர்களுக்காக ஒரு வினாடி நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோக்குள்ளே போகிறோம். இயந்திர பறவையே, இயந்திர பறவையே, நீ விண்ணில் பறந்தால் அழகு, மண்ணில் புதைந்தால் கோரம், மகா கோரம். ஐந்து நிமிடங்கள், ஐந்தே நிமிடங்கள் வெடித்து சிதறினாய் நீ, துடித்து சிதறினர் மக்கள். வெடித்து சிதறினாய் நீ, துடித்து சிதறினர் மனிதர்கள். கருகி போனது உடல்கள் மட்டுமல்ல, அவர்களது கனவும் கட்டிய கோட்டைகளும். கருகி போனது உடல்கள் மட்டுமல்ல, அவர்களது கனவும் கட்டிய கோட்டைகளும். மருகி நிற்கிறது மனது.
மனசு மருகி நிற்கிதுங்க, மருகி நிற்கிறது மனசு. மனித வாழ்க்கை இத்தனை மலிவாகி போனதே என்று மழுகி நிற்கின்றது மனசு. குடும்பத்தை தவிக்க விட்டு சென்றார் பலர். மேலே போயிட்டாங்க குடும்பத்தை தவிக்க விட்டு. அப்படி தவிக்க விடக்கூடாதுன்னு சொல்லி குடும்பத்தையே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. குடும்பத்தை தவிக்க விட்டு சென்றார் சிலர். தவிக்க விடாமல் குடும்பத்தையே அழைத்து சென்றார் சிலர். அந்த விமானி மேடே அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருப்பான். மேடேன்னு சொல்லும்போது காப்பாற்றுங்கிற ஒரு பொருள், அதுதான் மேடே சுருக்கமாக சொல்கிறது. மேடே என்ற அந்த விமான அறிவிப்புக்கு பின் எத்தனை பரிதவித்திருப்பார்கள். தங்கள் குடும்பத்தை கட்டி அணைத்து, தங்கள் செல்ல குழந்தைகளை கட்டி அணைத்து மரணத்தை எதிர்நோக்கி காத்திருந்த அந்த சில வினாடிகள், மரணம் நிகழப்போகிறதுன்னு தெரியும். சில வினாடிகள் எவ்வளோ ஆசை ஆசையாக வளர்த்த குழந்தைய கட்டி பிடிச்சி, என்ன ஒரு கஷ்டமான சூழ்நிலை. மனசு நெஞ்சு பொறுக்குதில்லை, நெஞ்சு பொறுக்குதில்லை. அந்த நிலைமை நினைத்து விட்டால் இப்பொழுதுமே எனக்கு கண்ணீர் வருகிறது. இறைவா, அவர்கள் உன்னை அழைக்கவில்லையா? அல்லது அவர்கள் அழைத்த குரல் உன் காதில் விழவில்லையா? இந்த உலகில் எல்லாமுமாக நீயே இருப்பதால் உன்னிடமே அழுவோம், உன்னிடமே முறையிடுவோம், உன்னிடமே கதறுவோம், உன்னைத்தான் குற்றம் சொல்வோம் இறைவா, உன்னைத்தான் குற்றம் சொல்வோம். ஏன் இப்படி பண்ண? என்ன பாவம் செய்தார்கள் அந்த மனிதர்கள்? இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே என்று உன்னைத்தானே போற்றினோம். ஆனால் எங்களுக்கு இன்பமும் துன்பமும் உண்டு என்பது உனக்கு தெரியாமல் போனது ஏன்? எங்களுக்கு இன்பமும் துன்பமும் உண்டு என்பதை எப்படி மறந்தாய் எம் ஈசனே? ஐந்து நிமிடங்கள் நீ அயர்ந்துதான் போனாயோ? உனக்கே எதிராக எதுவோ இதை நிகழ்த்தியதோ? கருணை கடலே, அந்த மரணித்த உயிர்களுக்கு இனியாவது இரக்கம் காட்டு. உன் திருவடி நிழல்களை அவர்களுக்கு கூட்டு. அந்த மரணித்த உயிர்களுக்கு இனியாவது இரக்கம் காட்டு. உன் திருவடி நிழல்களை அவர்களுக்கு கூட்டு. நான் வணங்கும் சிவனே, என் சந்தேகத்தை தீர்ப்பாயா? அந்த ஐந்து நிமிடங்கள் நீ எங்கே சென்றாய் இறைவா? நீ எங்கே சென்றாய்?
அந்த இறந்து போன அந்த மனித உயிர்களுக்காக, முகம் தெரியாத அந்த சகோதர சகோதரிகளுக்காக உங்களெல்லாம் கேட்டுக்கிறேன். ஒரே ஒரு வினாடி மட்டும் அவர்களுக்காக நீங்கள் உளமாற பிரார்த்தனை செய்யுங்கள். நம்மால் செய்ய முடிவது அது ஒன்றுதான். இறைவனை பிரார்த்திப்போம், அவர்கள் இறைவன் திருவடி நிழலை அடையட்டும் என்று சொல்லி நன்றி.